ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலில் தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா கோவிலில் வந்து முடிவெடுத்துட்றாங்க எப்படி நம்ம கதிர்த்தனாவை பிரித்து வைக்கிறதுக்கு. இந்த பக்கம் பூசாரியை காணோன்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே கோவிலில் தான் ஒரு ஜோடிக்கு கல்யாணம் நடக்குது. அப்படின்னு பார்த்து அந்த பொண்ணோட அப்பா நேராக நம்ம ரகுராம் கிட்ட வந்து, ஐயா உங்கள் கையாலேயே தாலி எடுத்து கொடுங்கய்யா, அப்போதான் என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னதும் இந்த ரகுராமுக்கு வந்து வாழ்க்கையை பார்த்தியானே இங்கே தன்னோட பொண்ணோட வாழ்க்கை வந்து பிரித்து வைக்க போகிறான், அங்கே என்னன்னா இப்படி ஒரு பொண்ணுக்கு தாலி எடுத்து கொடுக்க போகிறான் அப்படின்னு நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் வார சூழ்நிலையில இல்லைங்க அப்படின்னு சிவா சொன்னது. சிவா அவங்க வந்து கேட்கும்போது நாம இப்படி சொல்றது ரொம்ப தப்பு, எங்க நான் வர நீங்க போங்க அப்படின்னதும் உடனே அந்த ஐயாவும் ரொம்ப நன்றி அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. அப்படின்னு பார்த்து பூசாரி வராங்க. ஐயோ பக்கத்து ஊர் ஐயா நீ, இல்லை இல்லை பக்கத்து வீடு தானே, என்ன பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு புவனேஸ்வரி கேட்டதும் மன்னிச்சிருங்கம்மா கொஞ்சம் தாமதமாயிடுச்சு அப்படின்னு பூஜைக்குரிய ஏற்பாடுகளை அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே அந்த மகளிர் அணியில நின்று ஒருத்தங்க வந்து நேராக ரகுராம் வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் தான் நிற்காங்க. உடனே அவங்க கிட்ட வந்து அம்மா ஆமா ரகுராம் ஐயங்க அப்படின்னதும் இங்கே பாருங்கம்மா அந்த மாயாம்மா எங்க மகளிர் இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னதும் ஆமா அவன் எதுக்கு அங்கே வந்தான் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். ஐயோ அம்மா அவங்கள யாரோ ஒருத்தங்க கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னதும் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா நீங்க ஃபர்ஸ்ட்டு ரகுராம் ஐயா எங்க போயிட்டாங்கன்னு சொல்லுங்க, நான் போய் தகவலை சொல்றேன் அப்படின்னதும் ஐயோ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு அப்படின்னு திட்டி அனுப்பிடுறாங்க. அவனை பார்த்து மணி ஆட்டோல வந்து இறங்குறாங்க. வாங்க என்ன விஷயம் அப்படின்னதோ ஐயா மாயாமாவை மகளிர் இடத்துல வச்சு ஒருத்தங்க கடத்திட்டு போயிட்டாங்க, இது சம்மந்தமா பத்மாமா கிட்ட சொன்னா அவங்க என் வேலையை பார்த்து போக சொல்லிட்டாங்க அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, நான் உங்களை கவனிச்சுக்கிறேன், ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு ஏ பத்மா உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன்டி அப்படின்னு திட்டிட்டு நம்ம மணி என்ன பண்றாங்கன்னா அங்கேருந்து கிளம்பி நேராக ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஜானகி நிற்காங்க. உடனே ஜானகியை பார்த்து ஐயோ எனக்கு எப்படி என்னதும் உடனே நம்ம ஜானகி அங்கே அவர் வந்து தனாவுக்கும் கதிருக்கும் காசு வட்டி பிரிக்கிறதா முடிவெடுத்திருக்காரு அப்படின்னதும் மணி அதிர்ச்சி ஆறாங்க. கடவுளே மாயா மகளிர் இடத்துக்கு போயிருக்கா, அங்கே வச்சு யாரோ கடத்திட்டாங்களா அப்படின்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆறாங்க. உடனே குருபரனு என்ன சொல்றீங்க? ஆமா தம்பி எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுங்க அப்படின்னதும் இங்க பாருப்பா கண்டிப்பா அந்த புவனேஸ்வரி தான் எப்படியாச்சும் இந்த விஷயத்த மாயா தடுத்து நிறுத்துவான்னு பயத்துல ஆள் வச்சு கடத்திருக்கணும்ப்பா, எப்படியாச்சும் என் பொண்ணை காப்பாத்துப்பா, ஏதாச்சும் அவ பண்ணிடுவான் அப்படின்னதும் கவலைப்படாதீங்கம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு குருபர மணியை கூட்டிட்டு நேரா அந்த மகளிர் இடத்துக்கு வராங்க. அங்க வந்து விசாரிச்சுட்டு உடனே பாக்குறாங்க வளையல் வந்து உடைஞ்சி கிடக்கு. என்ன மாயா வளையல உடைச்சிட்டே போனாங்களா அது? உடனே நம்ம குருபரன் வந்து இங்கே பாருங்க, இந்த வலையில வச்சு மாயாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னுட்டு மணியும் குருபரனும் சேர்ந்து அந்த வளையல் எங்கெல்லாம் விழுந்திருக்கோ அதே இடத்துக்கு வந்துடுறாங்க. பார்த்தா மாயாவை கட்டி போட்டிருக்க உடனே எல்லா ரவுடிகளையும் அடி அடின்னு அடிச்சு ஓட விட்டுடுறாங்க குருபரன். இந்த பக்கம் மாயாவை நம்ம மணியும் குருபரனும் சேர்ந்து காப்பாத்திடுறாங்க. மாயா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னதும், இங்கே பாருங்க மாமா, அங்கே கோவிலில் கதிர்த்தனாவை பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டாங்க, நம்ம எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும், நான் போய் மகளிர் அணிக்கு போகணும் வாங்க அப்படின்னுட்டு மூணு பேரும் கிளம்பி அந்த மகளிர் இடத்துக்கு வந்து உடனே விஷயத்த சொல்றாங்க. இப்படி எங்க ஊர் தலைவர் ரகுராம் பொண்ணு மாப்பிள்ளையோட விருப்பம் இல்லாம சட்டப்படி இல்லாம காசு வெட்டி பிரிக்கிறதுக்கு முடிவு பண்ணிருக்காரு, நீங்க தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னதும் சரிம்மா அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி மாயா கூட கோவிலுக்கு வராங்க. இந்த பக்கம் நல்லபடியா அந்த ஜோடிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ரகுராம் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் தனாவும் கதிரை பார்த்துட்டு ரொம்ப ஏக்கத்தோட நின்றுட்டு இருக்காங்க. சோக மியூசிக் எல்லாம் போயிட்டு இருக்கு. உடனே கதிர் தனக்கு தானா தானா கூட கல்யாணம் ஆற மாதிரியும் அதே மாதிரி ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேருக்கு சின்ன சின்ன குறும்பான சண்டைகள்லாம் நடந்திருக்கும் இல்லையா, அதை ரெண்டு பேரும் நினைச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நல்லபடியா அந்த ஜோடிக்கு கல்யாணம் முடிச்சுட்டு வந்து நேரா ரகுராம் நிற்கிறாங்க. அப்போ போசாரி காசு வந்து அம்மனோட பாதத்துல வச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு எல்லார்கிட்டையும் வந்து கற்பூர ஆராத ஆராதனை வந்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இவங்க ரெண்டு பேரும் பெரியத்துல எல்லாருக்கும் சம்மதமா அப்படின்னதும் எல்லாரும் சம்மதம் சொல்றாங்க. அதே மாதிரி கதிரும் நம்ம தானாவும் சம்மதிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நீண்டு காசை வெட்டலான்னு எடுக்கிறாங்க. கரெக்டா நிறுத்துங்க அப்படின்னுட்டு மாயாவும் அந்த மகளிர் அணிலேருந்து ரெண்டு ரெண்டு பேரும் வராங்க. மாயாவை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் வந்து முடிஞ்சு.